நம்ம அறிவிப்புகளில் கொடுத்தபடி கடந்த நாளில் நம்ம பார்த்தோம், நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாச்சுன்னு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் நமக்கு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்களுக்கும் தென் மாவட்டத்தில் அந்த லேசான மழை, சாரல் மழை அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்லாம் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், இந்த கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது லேசான மழை வரை எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை, அதிதீவிர கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. புயல்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது தாக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போது வரை எந்த புயலும் தமிழ்நாட்டில் வந்து தாக்கப்படாது. ஏன்னா புயல் உருவாக வாய்ப்புகள் கிடையாது. வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல தமிழ்நாட்டில் கனமழை காத்திருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்திலையும் தமிழ்நாட்டில் அந்தந்த மாதத்திற்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் பிப்ரவரி மாதங்களில் கனமழை தீவிரமடைய போகுது. இதை குறித்து நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் தெளிவாகவும் மிக விரிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கனமழை பெய்த பிறகுதான் இந்த வருஷம் கோடை காலம் அப்படிங்கிறதே நமக்கு தொடங்கும். பொதுவாக நமக்கு இந்த மே மாதங்கள்ல தான் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் மார்ச் முதல் வாரத்திலிருந்தே உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த மார்ச் முதல் வாரத்தில் அதிகரிக்க தொடங்கிய வெப்பநிலை அப்படிங்கிறது ஜூலை பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் படிப்படியாக அதனுடைய தீவிரத்தன்மைங்கிறதே குறைய தொடங்கும். இப்போ மார்ச் முதல் ஜூலை முதல் வாரம் வரைக்கும் அந்த வெப்பநிலைங்கிறது சற்று தீவிரமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல தீவிரமாக தொடங்கினாலும் இதற்கிடைப்பட்ட நேரங்கள், இடைப்பட்ட நாட்கள்ல உங்களுக்கு அந்த வெப்பசலன இடிமழையும் நிச்சயமாக இந்த கோடை காலத்துல அதிகமாக உண்டு. இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்துல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு உள் மாவட்டத்துல கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்க பகுதிகளுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல். இப்போ உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் முதற்கட்டமாக உள் மாவட்டத்தில் தான் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கும். அதற்கு பிறகு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன் உள் மாவட்டத்தில் நிச்சயமாக கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரமும் அதிகரிக்க தொடங்கிடும்.
அப்போது நமக்கு இந்த மே, ஜூன், ஜூலை மாதங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். இதில் குறிப்பாக ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் தான் இந்த உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் வரைக்கும் அவ்வப்போது நமக்கு மழை கிடைச்சாலுமே கூட ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல தீவிரமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கு வந்து மழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டத்தில் சில பகுதிகளில் சாரல் மழை மற்றும் லேசான மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். டெல்டா மாவட்டத்திலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து இந்த கோடை காலங்களில் நமக்கு வெப்பநிலைங்கிறது தீவிரமாக தான் இருக்கும். ஏன்னா எப்படி நம்ம கடந்த வருஷத்துல வரலாறு காணாத மழை பொழிவுகள் நம்ம பார்த்தோமோ அதே போல வெப்பநிலையும் பதிவாகும் போது வரலாறு காணாத வெப்பநிலை அப்படிங்கிறது தான் பதிவாகும். பொதுவாக நம்ம கோடை காலத்துல இயல்பிலிருந்து ஒன்று முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிச்சதை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம் இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு இயல்பிலிருந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக நமக்கு வட மாநிலங்கள், அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலுமே கூட தீவிரமான வெப்பநிலையெல்லாம் பதிவாகும். இந்த வேலூர், சென்னை, திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்களில் கடும் வெப்பம் கண்டிப்பாக பதிவாகும். மார்ச் முதல் வாரத்திலிருந்தே அதிகரிக்கக்கூடிய இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். அதில் அதிகபட்சமாக மே, ஜூன் மாதங்களில் அதிகப்படியான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும். பொதுவாக அக்னி நட்சத்திரம் முடிந்தவுடன் வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய தொடங்கும். ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் அக்னி நட்சத்திரம் முடிந்தாலும் அதனுடைய வெப்பம் அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்து நீடிக்கும். இந்த ஜூன் மாதங்கள் ஜூன் மாதங்கள் மற்றும் ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் அந்த கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கும். ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் கணிசமாக அந்த வெப்பத்தினுடைய அளவு குறைந்து கொண்டே இருக்கும். இதற்கிடையில நமக்கு நிறைய வெப்பசலன இடிமழை நம்ம உறுதியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுமே கூட தென்மேற்கு பருவமழை மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் உள் மாவட்டத்தில் கொடுக்க போது. கடந்த வருஷம் பற்றாக்குறையாக இருந்த தென்மேற்கு பருவமழை இந்த முறை இயல்பான மழை பொழிவுகள் அனைத்து மாவட்டத்திற்கும் பதிவாகும் என எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இறுதியில நம்ம கண்டிப்பா நமக்கு தொடங்கிறோம். மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்துல தொடங்க போகிற இந்த தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வலுப்பெற்று ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல கடும் கனமழைங்கிறது பல்வேறு மாவட்டங்கள்ல நிச்சயமா நமக்கு வந்து கொட்டி தீர்க்கும். இடைவெளி விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டில் நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். இப்போ நமக்கு அடுத்த பத்து நாட்களுக்கு பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமா இருக்கும். உள் மாவட்டங்கள் மட்டும் பனிப்பொழிவுங்கிறது கிடையாது, கடலோர மாவட்டத்திற்கும் பனிப்பொழிவு தீவிரமா இருக்க தான் செய்யும்.
அதனால் தொடர்ந்து வருகிற நாட்களில் அதிகாலை இரண்டு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தீவிரமான பனிப்பொழிவுகள் பல்வேறு மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பாருங்க. பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகுதான் இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் குறைய தொடங்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டு வருகிறது.